வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. இன்றைக்கி நான் ஒரு பேஸ் பின்னியிருக்கேன் பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட் என்னென்னு பார்க்கலாம். சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து கரெக்டாக 7 இன்ச் எடுத்திருக்கேன். 7 இன்ச் எடுத்து பின்னோம் அப்படின்னா நமக்கு நீளம் 12ம் அகலம் வந்து 6ம் கிடைக்கும். இதை விட பெரிய கூட வேணாலும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது இதுக்கு ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு ரெண்டு சைடு வந்து ட்ரையாங்கிளும் இந்த சைடில் வந்து டைமண்ட் டிசைனும் வரும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து இந்த மேங்கோ எல்லோ எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட் லைன் வந்து இதே க்ரீன் கலர்லேயே நம்ம பின்னிக்கலாம். புதுசாக பழகிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிசைன் போட்டு பழகணுன்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் லைன் வந்து நான் பின்னிட்டு அடுத்து எப்படி பண்ணணுன்னு காட்டுறேன். இப்போது ஒரு லைன் பின்னி முடிச்சுட்டேன். இப்போ பேட்டர்ன் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கஸ்டமர் வந்து ஹெவியாக வேணும்னு கேட்டனால நான் 3 டைப் வச்சுருக்கேன். நீங்கள் 2 கூட வச்சுருக்கலாம். இப்போது எல்லோ கலர் எடுத்துக்கிறேன். எடுத்து இப்படி உள் பக்கம் இருந்து இப்படி வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்படி தள்ளி தள்ளி 3 டேப்பையும் வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட் நாட்டுக்கு மட்டும் பிடிச்சிட்டு இது அப்படியே மேலே கொண்டு வந்து இது ரெண்டுக்கு இடையில இப்படி பின்பக்கம் கொண்டு வந்து லெஃப்ட் சைடு இருந்து ரைட் சைடு மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்து இப்படி டைட் பண்ணிக்கணும். இப்போ செகண்ட் நட் பின்னலாம். இதையும் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு அடுத்த நாட்டில் வந்து உள்ளே விட்டுக்கலாம். விட்டு இப்போ இது ரெண்டுக்கு இடையில, சரியா, இந்த கேப்பில் ரெண்டுக்கு இடையில விட்டு இந்த லெஃப்ட் சைடு ஹோல் இருக்கு இல்லையா, இது வழியாக மேலே எடுத்துக்கலாம். இப்படி மேலே எடுத்து பின்பக்கமாக கொண்டு போயிடணும். இதே மாதிரி 8 நாட்டு வந்து எல்லோ கலரில் போட்டுக்கலாம். இப்போது 8 நாட்டு போட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து க்ரீன் ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இது என்ன செய்யணும்னா உள் சைடு வந்து இப்படி வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்து இந்த சைடில் வந்து நல்லா சொருகிக்கணும். இந்த மாதிரி சொருகி விட்டுடலாம். சொருகி விட்டு இங்கே வந்து ஃபஸ்ட் not போடும்போது வந்து நம்ம ரொம்ப இழுத்து போடக்கூடாது, மெதுவாக போடணும். அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணி போட்டுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி மொதல் சொன்ன மாதிரி ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு நாட்டு, ரெண்டுக்கு இடையில ஒரு கேப்பில் விட்டு லெஃப்ட் சைடு விட்டு ரைட் சைடு கீழேருந்து வெளியில் கொண்டு போயிடணும். இப்போது இதுலேருந்து இந்த சைடு வரைக்கும், இந்த சைடில் டைமண்ட் டிசைன் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, இங்கே கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், இது வரைக்கும் நம்ம பின்னிக்கலாம். இப்போது இந்த சைடு வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, ப்ளூ கலரில். இப்போ என்ன செய்யணும், இந்த இடத்துல ஒரு நாட் மட்டும் எல்லோ கலரில் போட்டுக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த க்ரீனை வந்து பின்னாடி வச்சுட்டு இந்த எல்லோ கலர் வந்து முன்னாடி கொண்டு வந்து நாட் போட்டுக்கலாம்.
இப்போது எல்லோ கலரில் பின்னிட்டேன். இதுக்கடுத்து மறுபடியும் க்ரீன் கலர் மாற்றணும். இப்போ எல்லோவை பின்னாடி கொண்டு போயிட்டு க்ரீனை முன்னாடி கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு நாட் போட்டு பின்னாடி கொண்டு வந்தாச்சு. இப்போ வயர் வந்து தீர்ந்து போச்சு. இதை என்ன செய்யணும் அப்படின்னா சைடில் நான் இப்படி சொருகி விட்டுறலாம். நல்லா சொருகிட்டு மறுபடியும் வயர் ஜாயின் பண்ணணும். அது எப்படின்னா உள்ளேருந்து வெளியில் எப்பயும் போல் உள்ளேருந்து வெளியில் கொண்டுட்டு வருவோம். இதுக்கு பக்கத்து நாட்டில் கொண்டு வந்து சைடில் சொருகிக்கலாம். சொருகிட்டு எப்பயும் போல் பின்ன ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி க்ரீன் கலரில் தான் பின்னிட்டு வரணும். இந்த இடம் வரைக்கும் பின்னிட்டு வருவோம். சரிங்களா? இங்கேருந்து இந்த சைடில் இது வரைக்கும் பின்னிட்டு வருவோம் க்ரீன் கலர். இப்போது இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். இப்போது இங்கேருந்து லைனாக வந்து எல்லோ கலரில் 2 8 நாட்டு போட்டுக்கணும். இப்போது க்ரீன் கலர் பின்னாடி வச்சுட்டு இந்த எல்லோ கலரை முன்னாடி கொண்டு வந்து நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது 8 நாட் போட்டாச்சுங்க. மறுபடியும் என்ன செய்யணும்னா இந்த எல்லோ கலரை பின்னாடி வச்சுட்டு க்ரீனை முன்னாடி கொண்டு வந்து நாட் போட ஸ்டார்ட் பண்ணணும். வெட்டி வெட்டிலாம் சொருகக்கூடாதுங்க. வெட்டி வெட்டி சொருகுனா கசகசன்னு இருக்கும், கூட உள் சைடெலாம் பார்க்க நல்லா இருக்காது. இதே மாதிரி தான் பின்னாடி வச்சு கொண்டுட்டு வரணும். இப்போது இங்கேருந்து க்ரீன் இது வரைக்கும் போட்டுட்டு இந்த சைடில் ஒரு நாட் போட்டு மறுபடியும் கொண்டு வந்து இந்த எண்டில் முடித்து சொருகிடலாம். சொருகி முடிச்சுட்டு காட்டுறேன். அடுத்த லைன் வந்து இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இங்கே ஆரம்பித்தோம் அப்படின்னா செகண்ட் லைன் வந்து ஆப்போசிட் சைடு தான் ஆரம்பிக்கணும். மாற்றி மாற்றி தான் ஆரம்பிக்கணும். இந்த நடுவில் வச்சு தாங்க ஆரம்பிக்கணும். இந்த லைன் முடிச்சுட்டு நான் அடுத்த லைன் வரேன். இப்போ பாருங்கள், ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி முடித்தோம். இப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட் இந்த பக்கம் எடுத்துக்கலாம். எடுத்து எப்பயும் போல் இந்த டேப்பை வந்து மூணையும் இப்படி தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். சென்டரில் தான் ஆரம்பிக்கணும். இப்போது ஃபஸ்ட் லைன் வந்து 8 போட்டோம் இல்லையா? இப்போ அடுத்து வந்து 7 நாட் போடணும். அது எப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு 2 எல்லோ இருக்கு இல்லையா, அந்த 2 எல்லோவுக்கு இடையில உள்ளேருந்து இப்படி எல்லோ கலர் எடுத்துக்கலாம். அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்லா கரெக்டாக பிடிச்சிக்குவோம் கட்டை விரலில். இப்போது ரெண்டுக்கு இடையில விடணும். விட்டு லெஃப்ட் சைடு இப்படி கொண்டு வந்து இப்படி எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து நாட் போடணும். இப்போது இந்த நாட்டுக்கு அடுத்த நாட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இப்போது இந்த நாட்டுக்கு முன்னாடியே நம்ம முடிச்சிடணும். இப்போ வந்து 7 நாட் இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து க்ரீன் கலர் மாற்றிக்கணும். நான் வயர் ஆல்ரெடி செட் பண்ணிட்டேன். இப்போது க்ரீன் கலர் வந்து போட்டுக்கலாம்.
இந்த எல்லோ கலர் வந்து பின்னாடி வச்சுருக்கேன். இப்போ க்ரீன் கலர் வந்து முன்னாடி கொண்டு வந்து பின்னுறோம். இதே மாதிரி க்ரீன் கலரில் பின்னிட்டே வருவோம். பின்னிட்டு இந்த எல்லோ கலர்கிட்ட வந்துட்டு காட்டுறேன். இப்போது இது வரைக்கும் இங்கே ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன செய்யணும்னா இந்த எல்லோவுக்கு லெஃப்ட் சைடு ஒரு நாட்டும் ரைட் சைடு ஒரு நாட்டும் 2 நாட் வந்து போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா மறுபடியும் இந்த எல்லோவை பின்னாடி கொண்டு போயிட்டு க்ரீனை வந்து முன்னாடி கொண்டு வரணும். கொண்டு வந்து இதே மாதிரி நாட் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது இங்கே என்ன செஞ்சோம், 7 நாட் போட்டோம் இல்லையா? இங்கே வந்து 2 1 1 பின்னியிருக்கோம், அதுக்கு மேலே 2 லைன் கூட்டியிருக்கோம். அதே மாதிரி இது வரைக்கும் க்ரீன் பின்னிட்டு வந்துட்டு இந்த சைடு என்ன பண்ணுமோ அதே மாதிரி இங்கே அடுத்த லைனில் வந்து 7 நாட் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து லெஃப்ட் 1 ரைட் 1 போட்டு இந்த லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ 3 லைன் மொத்தம் முடிச்சாச்சு. 4வது லைன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த சைடு பின்னிட்டோம், இதுக்கு ஆப்போசிட் சைடு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 2 எல்லோ கலர் இருக்குல்ல, இந்த 2 எல்லோ கலருக்கு இடையில இந்த வயரை கீழேருந்து மேலே விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எப்பயும் போல் இந்த 3 டேப்பை வழக்கம் போல் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் not போட்டு அடுத்து 5 நாட் போட்டுட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதுக்கு அடுத்து எப்பயும் போல் க்ரீன் கலர் நாட்டு எப்பயும் போல் இதில் ஜாயின் பண்ணி இது வரைக்கும் பின்னிட்டு காட்டுறேன். இப்போது இங்கே வரைக்கும் பின்னிட்டு வந்துட்டேன். இப்போது 2 நாட் போன தடவை போட்டோம் இல்லையா, இப்போது இந்த லெஃப்ட் சைடு 1 ரைட் சைடு 1 போடும்போது 3 நாட் வரும். இப்போது எல்லோ கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். க்ரீன் பின்னாடியே இருக்கட்டும். இப்போது 3 நாட் போட்டுட்டேன். மறுபடியும் வந்து க்ரீன் கலர் சேஞ்ச் பண்ணி இந்த எல்லோ கலர் பக்கத்தில் வரைக்கும் க்ரீன் கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் இடையில வந்து இந்த சைடு என்ன பண்ணணும், இதே தான் இந்த சைடு இந்த சைடு எல்லாம் போடணும். அவ்வளோதான். இந்த லைன் ஃபுல்லாக பேட்டர்ன் முடிஞ்சிச்சு. 4வது லைனில் 5 நாட் வர மாதிரி இருக்கணும் எல்லோ கலர். இப்போது 5வது லைன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 5 லைன் எப்பயும் போல் இந்த 2 எல்லோ இருக்கு இல்லையா, இதுக்கு இடையில வந்து ஒரு நாட் போட்டு இந்த 2 எல்லோவுக்கு இடையில முடிச்சுட்டு மொத்தம் 5 நாட் வருங்க. அவ்வளோதான். இதுக்கு அடுத்து வந்து க்ரீன் கலர் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் பின்னிட்டு வரேன். இப்போது லெஃப்ட் சைடு ஒரு நாட்டு ரைட் சைடு ஒரு நாட்டுன்னு பின்னும்போது மொத்தம் 4 நாட் கிடைக்கும்.
இப்போ 4 நாட் போட்டாச்சு. மறுபடியும் க்ரீன் கலரை இது வரைக்கும் பின்னிட்டு வரணும். இந்த சைடு என்ன பேட்டர்ன் போட்டோமோ அதே தான் இந்த சைடும் பண்ணணும். இந்த சைடு இருக்கிறது தான் இந்த சைடும் போடணும். நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கு வரேன். இப்போது 5 லைன் முடிச்சுட்டு 6வது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 6வது லைனில் வந்து எப்பயும் போல தான் இந்த 2 எல்லோவுக்கு இடையில வந்து நாட் போடணும். போட்டு இந்த 2 எல்லோவுக்கு இடையில முடிக்கும் போது இங்கே கீழே 5னா இந்த இடத்துல மேலே 4 வரும். 4 நாட்டு எல்லோ கலர் பின்னிட்டு அதுக்கப்புறம் அப்படியே க்ரீன் கலர் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணோம், டைமண்ட் டிசைன் வரும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து 1 2 3 4 4 மேலே 4 வர வரைக்கும் அதிகப்படுத்திகிட்டே போகணும். இனி அடுத்து ஃபுல்லாக இதே மாதிரி 1ஆம் நம்பர் வர வரைக்கும் நம்ம வந்து கம்மி பண்ணிகிட்டே வரணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 2 எல்லோவுக்கும் இடையில போடும்போது 3 நாட் வந்துடும். இது மாதிரி பின்னிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ரீன்லேயே பின்னிக்கோங்க. க்ரீனில் பின்னிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் இந்த சைடு பின்னோம் இல்லையா, 4 நாட் போட்ட மாதிரி இந்த சைடு 4 not வரும், பின்னிக்கங்க. அதுக்கடுத்து வந்து இங்கேயும் அப்படி தான் 3 நாட் வர மாதிரி இதுக்குள்ளே வெளியில் கொண்டு வராமல் உள்ளுக்குள்ளேயே நாட் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து வந்து நம்ம மேலே வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் பின்னணும். 3 2 1 அது மாதிரி 1 வர வரைக்கும் இதை முடிச்சுக்கோங்க. இதுவும் 1 வர வரைக்கும் முடிச்சுக்கோங்க. நான் கூட ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து காட்டுறேன். நான் ஃபுல்லாக கூட ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். லாஸ்ட் லைன் வந்து எல்லோ கலர் கொடுத்து ஃபினிஷிங் லைன் பண்ணியிருக்கேன். இன்னர் ஒயர் வந்து டேப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 யூஸ் பண்ணி முடிச்சிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you.